வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, இன்னைக்கு பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா குருவை பட்டத்துக்கான சிறந்த நெல் ரகங்களை பத்தி தான் பார்க்க போறோம். நிறைய விவசாயிகள் குருவை பட்டத்திற்கு என்ன நெல் நடவு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு டவுட்லயே இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல குருவை பட்டத்துல நடவு செஞ்சு அதிகப்படியான லாபம் தந்து அதிகப்படியான மகசூல் கொடுத்த ஒரு நெல் ரகங்களை பத்தி தான் நம்ம இந்த காணொலியில ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்குக்கும் ஒவ்வொரு ஷேருக்கும் அடுத்தடுத்து நம்ம வீடியோ போறதுக்கு ரொம்பவே மோட்டிவேட்டா இருக்கும். நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போய்க்கலாம். சோ இப்ப பாத்தீங்கன்னா குருவை பட்டத்துக்கு என்ன நெல் சாகுபடி செய்யலாம்னு சொல்லிட்டு நிறைய விவசாயிகளோட டவுட்டா இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா சம்பா, இப்ப பாத்தீங்கன்னா தாளடி நடவு செஞ்சிட்டு இருக்காங்க. நடவு முடிஞ்ச உடனே நீங்க எந்த நெல் நடவு செய்யலாம்னு சொல்லிட்டு நீங்க நிறைய விவசாயிகள் டவுட்லயே இருப்பீங்க. அது மட்டும் இல்லாம இந்த நெல் ரகங்களை நீங்க இப்ப நடவு செய்யலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த நவரை பட்டத்துக்கு கண்டிப்பா நடவு செய்யலாம். சோ இந்த நெல் ரகங்களை பாத்தீங்கன்னா நீங்க குருவை பட்டத்துக்கு ரொம்பவே சிறப்பான ஒரு நெல் நெல் ரகம். அது மட்டும் இல்லாம அதிக மகசூல் தரக்கூடிய ஒரு நெல் ரகம். குருவை பட்டத்துல பெரும்பாலும் பாத்தீங்கன்னா நூத்தி இருபது நாள் வயதுடைய நெல் வயது உடைய நெல் ரகங்களை தான் தேர்வு பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்ப பாத்தீங்கன்னா அதிகமா நீர் ஓட்டம் இருக்காது. அது மட்டும் இல்லாம அதிகப்படியான நாட்களும் இருக்காது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரொம்பவே வறட்சியா இருக்கும். அந்த பருவங்கள்ல இந்த மாதிரி குருவை பட்டத்துல, அதாவது நூத்தி இருபது நாள் வயதுடைய நெல் ரகங்களை நீங்க தேர்வு செஞ்சு பயிர் பண்றது ரொம்பவே நல்லது. குருவை பட்டம் எப்போ இது ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜூன் ஜூலை மாதங்கள ஸ்டார்ட் ஆகி செப்டம்பர் அக்டோபர் மாதங்கள்ல இந்த பருவம் பாத்தீங்கன்னா முடிவடையுது. சோ அந்த காலங்கள்ல நம்ம சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தை நீங்க நட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான மகசூலும் கிடைக்கும், அதிகப்படியான விலைகளும் கிடைக்க ரொம்பவே வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம அதிக மகசூல் தரும் பருவம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த குருவை பட்டம்னு கூட சொல்லலாங்க. நீர் அதிகமா இருக்கிறவங்க நீர் பாசனத்துல உங்களுக்கு பற்றாக்குறை இல்லாம இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த நெல் ரகங்களை நீங்க பயிர் பண்ணி பாருங்க, உங்களுக்கு நல்ல மகசூல் கொடுக்கும். அது மட்டும் இல்லாம இந்த நெல் ரகங்களை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அதிகப்படியான பயிர் செஞ்சு அதிகப்படியான ஒரு லாபம் தந்த நெல் ரகங்களும் கூட இந்த பட்டியல வர நெல் ரகங்கள். சோ இதை பாத்தீங்கன்னா நீங்க பெரும்பாலும் இந்த நெல் பருவங்கள்ல நீங்க மிஷின் நடவு நடவ மாட்டாங்க, நேரடி நெல் விதைப்பும் பண்ண மாட்டாங்க. கை நடவு நிறைய விவசாயிகள் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா தண்ணீர் பற்றாக்குறையை சமாளிச்சு வரும். சோ இதுல ஆறாவது இடத்துல இருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா திருப்பதி சாரம் டிபிஎஸ் அஞ்சுன்னு சொல்லக்கூடியது. இதனோட வயது பாத்தீங்கன்னா நூத்தி பத்து நாள்ல இருந்து ஒரு நூத்தி பதினஞ்சு நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது ஒரு குண்டு நெல் ரகங்க, சிறப்பாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாம மகசூல் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நாற்பது மூட்டையில இருந்து நாற்பத்தைந்து மூட்டை வரைக்கும் உயர் விளைச்சலா தரும். அது மட்டும் இல்லாம இது வந்து ஒரு நடுத்தர வளர்ச்சி உடைய ஒரு நெல் ரகங்க. ஒரு ஏக்கர் நடவு செய்யறதுக்கு எவ்வளவு விதை நெல் தேவைப்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா முப்பது கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நீங்க ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாம். இதுல எந்த முறையில நடவு செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க ஆள் மூலியமா மட்டும்தான் நடவு செய்யணும் அந்த பருவங்கள்ல. மத்தபடி நீங்க சம்பா பருவம் ஆகட்டும், இல்ல இந்த நவரை பட்டமாகட்டும், அந்த பருவங்களை நீங்க மிஷின் மூலமா நடவு செய்யலாம், நேரடி நெல் விதைப்பும் செய்யலாம். ஐந்தாவதா பாத்தீங்கன்னா ஆடுதுறை ஏடிடி முப்பத்தி ஏழுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம். இது பாத்தீங்கன்னா மக்கள் மத்தியில ரொம்பவே வரவேற்பப்பட்ட ஒரு நெல் ரகம். அது மட்டும் இல்லாம ரீசெண்ட் டைம்ல ஒரு சிறந்த மகசூல் கொடுத்து அதிகப்படியான வருமானம் ஈட்டி கொடுத்த ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏடிடி முப்பத்தி ஏழுன்னு சொல்லக்கூடிய இதோட வயது பாத்தீங்கன்னா நூறு நாள்ல இருந்து ஒரு நூத்தி அஞ்சு நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து குண்டு நெல் ரகங்க. மகசூல் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏக்கராக்கு நாற்பத்தைந்து மூட்டையில இருந்து ஐம்பது மூட்டை வரைக்கும் உங்களுக்கு மகசூல் தாராளமா கிடைக்கும். விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி அறுநூறு ரூபாயில இருந்து ஒரு ரெண்டாயிரம் வரைக்கும் எழுபத்தாறு கிலோ பேக்குக்கு கிடைக்கும். விதை நெல் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு முப்பது கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நடவு செய்யும் முறை அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க குறுவை பட்டத்துல நீங்க கை நடவு தான் செஞ்சாகணும். சோ மிஷின் நடவும் பெரும்பாலும் பண்ணலாம். சோ முக்கியமா பாத்தீங்கன்னா உங்களுக்கு கை நடவு நட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அடுத்தபடியாக நான்காவது இடத்துல இருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா மகேந்திரா எம்பிஆர் நான்கு ஜீரோ நான்குன்னு சொல்லக்கூடியது. இதோட வயது பாத்தீங்கன்னா நூத்தி பதினஞ்சு நாள்ல இருந்து ஒரு நூத்தி இருபது நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நடுத்தர ஒரு குண்டு நெல்லுன்னு சொல்ல முடியாது, சன்ன ரகம்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ரைஸ் கொஞ்சம் பெருசா தான் இருக்கும். சோ மகசூல் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாற்பது மூட்டையில இருந்து ஒரு நாற்பத்தைந்து மூட்டை வரைக்கும் உங்களுக்கு மகசூல் கிடைக்கும் ஹெக்டருக்கு. விதை நெல் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு இருபது கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நீங்க ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாம். சோ நடவு செய்யும் முறை அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க ஆள் மூலியமா தான் நடவு செஞ்சாகணும். இந்த நவரை பட்டத்துல நீங்க நடவு செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க இந்த மிஷின் மூலமாவும் நடவு செய்யலாம், நேரடி நெல் விதைப்பும் பண்ணலாம். சோ நீங்க குறுவை பட்டத்துக்கு சிறந்த நெல் நீங்க கை நடவு தான் நட்டாகணும். அப்பதான் உங்களுக்கு அப்படி இது நட்டாதான் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அடுத்தபடியா பார்க்க போறது ஏஎஸ்டி பதினாறுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம். இதனோட வயது பார்த்தீங்கன்னா நூத்தி பத்து நாள்ல இருந்து ஒரு நூத்தி பதினஞ்சு நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். இதோட ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு குண்டு நெல் ரகங்க. இது வந்து ஒரு சிறப்பான மகசூல் தரக்கூடிய நெல் ரகம். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தைந்து மூட்டையில இருந்து ஐம்பது மூட்டை வரைக்கும் நீங்க ஏக்கராக்கு அறுவடை பண்ணலாம். அது மட்டும் இல்லாம விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறு ரூபாயில இருந்து ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வரைக்கும் கிடைக்கும் எழுபத்தாறு கிலோ பேக்குக்கு. விதை நெல் அப்படின்னு பாத்தீங்கன்னா முப்பது கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. ஒரு ஏக்கரா நீங்க நடவு செஞ்சிடலாம். நடவு செய்யும் முறை அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க ஆள் மூலியமா தான் நடவு செஞ்சாகணும். குறுவை பட்டத்துக்கு ரொம்பவே ஏற்றது. மார்க்கெட்ல குண்டு நெல்லோட வரவேற்பு எப்படி இருக்குது அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா இந்த ஏஎஸ்டி பதினாறுன்னு சொல்லக்கூடிய எந்த நெல் ரகத்து இருக்கும். சோ மறக்காம வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. இதோட விதை நெல் எங்க கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வேளாண்மையில கிடைக்கும். இரண்டாவதா பாத்தீங்கன்னா கோவை கோ நாற்பத்தைந்துன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இது பாத்தீங்கன்னா ஒரு நடுத்தர சன்ன ரகம். சோ இது பாத்தீங்கன்னா குண்டு ரகம் கிடையாது, நடுத்தர சன்ன ரகம். இதனோட வயது பாத்தீங்கன்னா நூத்தி இருபது நாள்ல இருந்து ஒரு நூத்தி இருபத்தஞ்சு நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். மகசூல் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏக்கருக்கு நாற்பது மூட்டையில இருந்து உங்களுக்கு ஒரு நாற்பத்தைந்து மூட்டை வரைக்கும் உங்களுக்கு மகசூல் கிடைக்கும். விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறு ரூபாயில இருந்து உங்களுக்கு ரெண்டாயிரம் வரைக்கும் கிடைக்கும். உர செலவு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ரகத்துக்கு ரொம்பவே கம்மியாகும். விதை நெல் அப்படின்னு பாத்தீங்கன்னா முப்பது கிலோ விதை நெல் இருந்தா போதுமானது. நீங்க ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாம். நடவு செய்யும் முறை அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க ஆள் வச்சுதான் நடவு செஞ்சாகணும். நீங்க கைகளை நாத்து விட்டு நடவு செஞ்சீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சிறப்பா இருக்கும். அந்த பருவங்களுக்கு மிஷின் நடவு நட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா காயிற வெயில்ல பாத்தீங்கன்னா நடவு பாத்தீங்கன்னா சிறப்பா இருக்காதுன்னு சொல்லலாம். சோ அதனால பாத்தீங்கன்னா நீங்க ஆள் வைத்து கையில பறித்து தான் நடணும். ஸோ நல்லாவே இருக்கும். அடுத்தபடியாக பார்க்கறது கோவை கோ ஐம்பத்தொன்னு சொல்லக்கூடிய என்ன நெல் ரகம். இதோட வயது பார்த்தீங்கன்னா நூத்தி அஞ்சு நாள்ல இருந்து ஒரு நூத்தி பத்து நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர சன்ன ரக வகையை சார்ந்தது. மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏக்கராவுக்கு நாற்பத்தைந்து மூட்டையில இருந்து உங்களுக்கு ஐம்பது மூட்டை வரைக்கும் உங்களுக்கு மகசூல் கிடைக்கும். விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு ஏக்கராவுக்கு கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டாயிரம் வரைக்கும் கிடைக்கும். விதைநெல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு முப்பது கிலோ விதைநெல் இருந்தாவே போதுமானது. நீங்க ஒரு ஏக்கர் நடவு செஞ்சலாம். நடவு செய்யும் முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க ஆள் வச்சு தான் நட்டாகணும். மிஷின் மூலியமா நீங்க நடவு செஞ்சோம்னு நினைச்சீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது உங்களோட ஓனோட ரிஸ்கோட தான் நீங்க பண்ணி ஆகணும். மற்றபடி நீங்க கை நடவுக்கு ரொம்பவே ஒரு சிறந்த நெல் ரகம். அது மட்டும் இல்லாம வெயிலுக்கு ரொம்பவே நெல் சிறந்த நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோவை கோ ஐம்பத்தொன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. ஒரு சிறப்பான மகசூல் தரக்கூடிய நெல் ரகம். நீங்க வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த விதையும் பாத்தீங்கன்னா வேளாண்மையில தான் கிடைக்கும். நாத்து விட்டு நடவு செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த முறையில தான் நீங்க நடவு செஞ்சாகணும் குருவை பட்டத்திற்கு. ஸோ ரொம்பவே ஏற்ற ஒரு பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல் ரகங்களுக்கு ரொம்ப மகசூல் கொடுக்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குருவை பட்டம்னு கூட சொல்லலாம். நீர் பாசனம் அதிகமா இருக்கிற விவசாயிகள் கண்டிப்பா இப்ப சொன்ன நெல் ரகங்களை நீங்க தேர்வு செஞ்சு பயிர் பண்ணுங்க. உங்களுக்கு நல்ல மகசூல் கிடைக்கும், நல்ல லாபமும் ஈட்டி கொடுக்கும். அதனால மறக்காம இந்த பருவத்துக்கு இந்த நெல் ரொம்பவே சூட்டபிளா இருக்கும். அது மட்டும் இல்லாம வெயிலை தாங்கி வளரக்கூடிய தன்மைகள் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய எல்லா நெல் ரகங்களும் இருக்கு. மறக்காம பயிர் பண்ணி பாருங்க. எல்லா நெல் ரக விதைகளும் பாத்தீங்கன்னா வேளாண்மையிலே கிடைக்கிது. நீங்க வேளாண்மையிலே வாங்கி பயிர் பண்ணலாம். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ஒரு சிறந்த ஒரு நெல் ரகம் கூட கூட ஸோ இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்க அருகாமையில் இருக்கும் நெல் விவசாயிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா அவருக்கும் ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும் இல்லைங்களா. ஸோ இந்த பட்டம் ரொம்பவே சிறந்த பட்டம், ட்ரை பண்ணி பாருங்க. இந்த யூடியூப் சேனலுக்கு நம்மளுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குங்க. அதுல என்ன நினைச்சீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க்ஸ் கொடுக்குறேன், மறக்காம கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைக் பண்ணிடுங்க. அப்படியே உங்க அருகாமையில் இருக்க விவசாயிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிடுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரீப்ளை பண்ணுவேன். அது மட்டும் இல்லாம வேற ஏதாச்சும் வயல்லையோ வேற ஏதாச்சும் பயிர்களையோ உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் சரி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா ரீப்ளை பண்ணுவேன். அது மட்டும் இல்லாம நீங்க வாட்ஸ்அப்ல ஜாயின் பண்ணி கேட்கணும்னாலும் நீங்க வந்து வாட்ஸ்அப் குரூப்லயும் நீங்க கேட்கலாம், உங்களுக்கு கண்டிப்பா நான் ரீப்ளை பண்ணுவேன். அது மட்டும் இல்லாம விவசாயத்துல ஏதாச்சும் வீடியோ போடணும், இதை பத்தி பேசி போடுங்க அப்படின்னு சொன்னி நினைச்சீங்கன்னா கூட கண்டிப்பா அதை பத்தி நீங்க சொல்லுங்க. கண்டிப்பா என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ பதிவிட்டுருவேன் கூடிய சீக்கிரமே. அது மட்டும் இல்லாம நவரை பட்டத்திற்கு ஏற்ற சிறந்த பத்து நெல் ரகங்களை நம்ம பட்டியலிட்டு இருக்கோம். அந்த நெல் ரகத்தை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த லெப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க, உங்களுக்கு ஒரு ஏற்றதாவே இருக்கும். அது மட்டும் இல்லாம நெல் பயிருக்கு வேளாண்மை அறிவுறுத்தப்பட்ட உர அளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய இருக்கு. அதில் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா ரைட் சைடு கார்னர் இருக்க இந்த வீடியோ பாருங்க. அது மட்டும் இல்லாமல் நெல் நடவு முதல் அறுவடை வரை போடக்கூடிய உரம் மேலாண்மையில அடி உரம், மூன்றாம் நாள் உரம், பதினைந்தாம் நாள் உரம், நாற்பத்தஞ்சு டு ஐம்பதாம் நாள் உரம், எழுபத்தஞ்சு டு எண்பதாம் நாள் உரத்தை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்க கீழே இருக்கிற இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாகவே இருக்கும். இது அனைத்து வீடியோவோட லிங்க் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்காக கொடுக்குறேன், மறக்காம கிளிக் பண்ணி பார்த்துக்குங்க, உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாகவே இருக்கும். ஸோ அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. நன்றி, வணக்கம், thank you, bye, Tata.